Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஸ்ரீராம நவமிங்க, புதன்கிழமை. இந்த நவமி திதியானது நேற்று செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே வந்து தொடங்கிடுச்சுங்க. 5:45க்கே தொடங்கிடுச்சு. இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அந்த திதி தான் அந்த நாளுக்குரிய திதியாக நம்ம எடுத்துக்கணுங்க. அந்த வகையில் இன்றைக்கி தான் வந்து ஸ்ரீராம நவமி புதன்கிழமைங்க. இந்த வழிபாட்டை நம்ம எப்போ வேணாலும் செய்யலாங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். அதாவது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கான ஒரு வழிபாடுங்க. உங்ககிட்ட வந்து ஸ்ரீராமரோட ஃபோட்டோ இல்லை ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ இருந்தால் அதை அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எங்கிட்ட இல்லை அப்படின்றதுனால தீப ஒளியில் ஸ்ரீராமர் இருக்கிறதா பாவிச்சு நான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறேங்க. இதுக்கு வந்து ஒரு தாம்பால் தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து துளசி இலைகளை அழகாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மண் அகல் விளக்கு எடுத்துகிட்டு பசு நெய், சுத்தமான நெய், பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. அந்த தட்டுக்கும் நம்ம அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா நாணயத்தை அந்த தீபத்துக்கு கீழே வைக்கணுங்க. வச்சுட்டு நம்ம இந்த தீப வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அந்த காசு அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை காலையில் இந்த ஒரு ரூபா காசை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கும்போது செல்வ செழிப்பு ஏற்படும். அதாவது செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அந்த ஒரு ரூபா நாணயத்துக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நெய்வேத்தியமாக என்ன வைக்கிறேன்னா வெத்தலை பாக்கு வைக்கிறேங்க. எப்பவுமே வந்து வெத்தலை பாக்கு வைக்கும்போது இந்த பேக்கெட் பாக்கு வைக்காமல் கொட்டை பாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அடுத்தது வந்து நீர்மோர். அது வந்து ராமபிரானுக்கு ரொம்ப பிடிச்சது நீர்மோரும் பானகமும் தாங்க. ஏன்னா அவர் காட்டில் இருக்கும்போது இந்த எளிமையான உணவுகளை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்ததாக சொல்லப்படுதுங்க. பழங்கள், காட்டில் கிடைக்கிற பழங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்ததாக சொல்லப்படுறதுனால இந்த 3 பொருளை வச்சாலே ராமபிரானோட முழு அருளாசியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த இடத்துல ராமநாமம் நம்ம சொல்கிறோமோ அந்த இடத்துல அனுமர் வந்து உட்காந்துடுவார் அப்படின்றதுனால ஒரு மணப்பலகை தனியாக போட்டு வைக்கணுங்க. அங்கே வந்து அனுமர் உட்காந்து நம்ம சொல்கிற ராமநாமத்தை கேட்பதாக ஒரு ஐதீகங்க.
இன்னைக்கு வந்து எம்பெருமான் ராமபிரான் அவதரித்த தினம். அந்த ராமரின் பரிபூரண ஆசி பூமியில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்றதற்காக இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை ராம பக்தர்களுக்காக பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கும் ராமபிரானின் பரிபூரண ஆசி கிடைக்க வேண்டுமா? ராமநாமத்தை இன்னைக்கு ஒரு முறையாவது இந்த முறைப்படி நீங்கள் சொல்லுங்க. வாழும் நாட்களில் ராமபிரானின் பரிபூரண அருளை பெறலாங்க. வாழ்ந்து முடிக்க போகும் காலத்தில் ராமரின் பாதத்தில் முக்தியையும் பெறலாம். நாம் எல்லாருக்குமே தெரியுங்க, ராமபிரானின் 1000 நாமங்களை கொண்ட பாடல் வரிகளை சேர்ந்தது தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்றது. ஆனால் எல்லாராலையும் இந்த 1000 நாமம் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து படிக்க முடியாதுங்க. அதனால் அதற்கு இணையான இந்த 4 வரிகள் நமக்கு சிவபெருமானால் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த 4 வரிகளை கொண்ட ராமநாமத்தை படித்தால் ராமபிரானின் 1000 நாமத்தை படித்த புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுக்கிறேங்க. அதேமாதிரி நெய்வேத்தியத்தையும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு நான் வந்து இந்த தீபத்தோட ஒளியில் ராமபிரான் இருக்கிறதா நினச்சிட்டு தாங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த தீப ஒளிக்கு இந்த நெய்வேத்தியத்தையும் நான் காமிச்சிக்கிறேங்க. இந்த வழிபாடு செய்யும்போது நம்ம வாய் எப்பவுமே ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மகாமந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா ராம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாங்க. மனசு வந்து நல்ல ஒரு இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்குங்க. அதோட ராம நவமி அன்னைக்கு சொல்ல வேண்டிய இன்னொரு மகா மந்திரங்க, ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. இதை வந்து 3 தரம் சொன்னால் நம்ம வந்து 1008 தரம் சகசிரநாமம், அதாவது விஷ்ணு சகசிரநாமம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு பூஜை அறையில், அதாவது புதன்கிழமை பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு இந்த ராம மந்திரத்தை வெறும் 3 முறை உச்சரித்தாலே போதுங்க. அந்த ராமபிரானோட அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அந்த விஷ்ணு சகசிரநாமத்தை முழுமையாக படித்த பலனும் உங்களை வந்து சேருங்க. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு மாலை 7 மணிக்கு முன்னாடி உங்களால் எந்த நேரத்தில் ராமநாமத்தை உச்சரிக்க முடியுமோ உச்சரிச்சிருங்க. பூஜை அறையில் விளக்கு கூட ஏற்ற முடியாது அப்படின்றாங்க. மனசு சுத்தத்தோடு ஒரு முறை இந்த ராமநாமத்தை படிச்சிருங்க. அந்த ராமரோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாமல் உங்கள் வீடு பக்கத்தில் ராமர் கோயில் இல்லைன்னா பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா துளசிக்கு ஒரு 20 ரூபாய்க்காவது துளசி வாங்கி எத்துமே கோயிலுக்கு கொடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நீர் மோர் இல்லைன்னா பானகம் உங்களால் முடிஞ்ச ஒரு 10 பேருக்காவது கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி நீங்கள் ஒருவருக்கு தானம் செய்தாலும் 1000 பேருக்கு தானம் செய்த புண்ணிய பலனை பெற முடியுங்க. ராமபிரானின் அருளை பெற புண்ணியம் நிறைந்த இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு நல்ல பலனை அடையலாங்க. அதோடு இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது வந்து சூட்சமா தாந்திரிக பரிகாரம் இன்னைக்கு ஸ்ரீராம நவமி அன்னைக்கு செய்யும்போது நமக்கு நல்ல பலனை தருங்க. இந்த வழிபாடை நான் இன்னைக்கு ஈவினிங் செய்ய போகிறேன். உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லக்குன்னே சொல்லலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இன்றைய சூழ்நிலையில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னா அது பண கஷ்டம் தாங்க.
எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு விட மாட்டோமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து விட மாட்டோமா அப்படின்னு ஓடி ஓடி பணத்தை சேர்க்குறோம். ஆனால் நாம தான் பணத்தை தேடி ஓடுறோமே தவிர அந்த பணம் நம்ம தேடி வர மாட்டேங்குதுங்க. இதுக்கு என்ன செய்யறது? இன்னைக்கு வந்து ராமபிரான் அவதரித்த ராமநவமி இல்லையா? ராமரை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது சூட்சும தாந்திரிக பரிகாரம். பணம் தானாக உங்களை தேடி ஓடி வருங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராமநவமி. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணுங்க. ஏன்னா 7 மணி வரைக்கும் தான் நவமி திதி இருக்குது. அந்த நவமி திதி இருக்கிறதுக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணுங்க. மற்ற நேரத்தில் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் நோட்டு, ஒரு கிரீன் கலர் பென், இது 2 பொருள் தாங்க தேவை. இப்போ வந்து பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு இந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணக்கூடாதுங்க. இதை அப்படியே மடித்து பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுட்டிங்க அப்படின்னா போதுங்க. உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு விதி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வந்து 10 ரூபாய் நோட்டு உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. கிரீன் கலர் பென் எடுத்துக்கோங்க. இந்த நம்பரை எழுதணுங்க. முக்கியமான இந்த நம்பர் அப்படின்னா 91724. இதில் வந்து 9 அப்படின்றது நவமி திதின்னு எண்ணுங்க. அதாவது அமாவாசை முடிந்த 9வது நாள் நவமி திதி. பௌர்ணமி முடிந்தாலும் 9வது நாள் நவமி திதி தான் வருங்க. ஆக நவமி திதியை குறிக்கக்கூடிய எண் இந்த 9. இன்றைய தேதி வந்து 17, வருடம் வந்து 24. அவ்வளோதாங்க. இந்த நம்பரை எல்லாம் ஒன்றா சேர்த்து எழுத போகிறோம். 9 17 24. இதுதாங்க இந்த நம்பரில் மறைந்து இருக்கக்கூடிய சூட்சமுமே இதுதாங்க. இந்த நம்பரை ரூபாய் நோட்டில் எழுதும்போது ராமநாமத்தை மனசில் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. பணம் எங்களை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும் அப்படின்ற நேர்மறை ஆற்றலோடு இந்த நம்பரை எழுதி இந்த நோட்டில் உள்ளங்கையில் வச்சு ராமநாமத்தை நம்பிக்கையோடு ஜெபித்து உங்கள் பண கஷ்டம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு நீங்களே தீர்மானம் செஞ்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் பல மடங்காக பெருகும் அப்படின்னு நினச்சி இந்த நோட்டை எடுத்து பீரோவில் வச்சிருங்க. கூடவே இன்று பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசியை பிரசாதமாக வாங்கி இந்த நோட்டுக்கு மேலே வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வ கடாட்சம் பல மடங்கு பெருகுங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய பரிகாரம் இது. பரிகாரத்தின் மீது துளி சந்தேகம் இருந்தாலும், அதாவது ஒரு துளி சந்தேகம் இருந்தாலும் பரிகாரத்தை செய்ய வேண்டாங்க. நிச்சயமாக பலன் அளிக்காதுங்க. முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பரிகாரம் 100 அல்லதுங்க 2 மடங்கு பலன் தரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.